வாயில் வந்து உமிழ்நீர் சுரப்பியை குறைக்குது. இதனால வரிசையாக ராஜ உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக தொடங்குது. அப்போ ராஜ உறுப்புகள் கெட்டு போக ஆரம்பித்த உடனே அடுத்தடுத்து ஒவ்வொரு நோயாக வருது. பல் துலக்கிறதுக்கு எதை வச்சு பல் தேய்ச்சா உமிழ்நீர் ஊறும் அப்படிங்கிறத அவங்க பார்த்தா தான் அது முதல் ஆரோக்கியம். அங்கே தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை அங்கே தான் நம்ம தொடங்குறோம். அவங்க இன்சுலினை நிப்பாட்டிடலாம். ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக அவங்களால இன்சுலினை நிறுத்த முடியும்.
யோகம் மீடியா நேயர்களுக்கு இந்த டேவிடுடைய வணக்கங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுடைய ஆனந்த ஐயா கூட இருக்கேன். அதாவது உலகத்திலேயே தலை விரித்து ஆடுற ஒரே ஒரு நோயின்னு சொல்ல முடியாதது, அதாவது உடம்புல வர ஒரு சின்ன குறைபாடுன்னு சொல்லலாம். அந்த சின்ன குறைபாடை வந்து இன்றைக்கி நிறைய பேர் பெரிய விஷயமா ரிசர்ச் ஆக்கி அதனால் எவ்வளோ தேடுதல், எவ்வளோ கண்டுபிடிப்புகள் அந்த மாதிரி போயிட்டே இருக்காங்களே தவிர இது வரைக்கும் அதுக்கு தேவையான சொல்யூஷன் எங்கேயுமே கிடைக்கல, கிடைக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு வைத்திய குடும்பத்தில் இருந்து பாரம்பரிய வைத்தியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்து அதுக்கு தேவையான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி இன்றைக்கி உலக லெவலில் பெரிய விஷயமாக்கி இன்றைக்கி அதை வந்து கொண்டு போய் எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமத்துக்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் மூளைக்கு மூளைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு எங்களுடைய ஐயா. அந்த இதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, சுகர்னு சொல்கிறேன் இல்லையா, இனிப்பு நீர்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த நோயை பற்றி தான் பேச போகிறோம். அந்த நோய்க்கு தேவையான விளக்கங்களும் அதை எப்படி செய்கிறாரு, அதனால் எத்தனை பேர் குணம் அடைஞ்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஐயா கிட்ட டைரெக்டாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
ஐயா, இந்த சுகரை பற்றி நிறைய தேடுதலோடு ஓடிட்டு இருக்காங்க எல்லாமே. அவங்க வந்து எல்லாம் தேடுறாங்களே தவிர இது வரைக்கும் யாரும் குணாயி வெளியே வந்ததே இல்லை அப்படின்ற வார்த்தையோடு தான் எல்லாமே இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஐயா.
ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மனிதனுடைய உணவு பழக்க வழக்கத்தினால தான் சர்க்கரை நோய் வந்துச்சே ஒழிய வேறு ஒன்றும் அவங்க உடம்புலலாம் பெருசாக பெரிய ரசாயன மாற்றம்லாம் எதுவும் ஏற்படலை. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தா ஒரு ஊரில் ஒரு ஆளுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப பெருசு. மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு தான் சர்க்கரை நோயே வரும். இது வந்து பணக்காரங்க நோயினே முந்தி சொல்லுவாங்க. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலலாம் இவனுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பணக்கார நோய், அவங்களுக்கு தான் ஏன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தினால இது எல்லாருக்குமே சர்க்கரை நோய் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வந்து பாரம்பரியமாக சாப்பிட்ட கருப்பட்டி, பனங்கற்கண்டு, வெல்லம் இதெல்லாம் விட்டுட்டு என்னைக்கு வெள்ளை சர்க்கரைக்கு மாறினமோ அன்னைக்கே சர்க்கரை நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பொருட்கள் வந்து நம்ம பாரம்பரியத்திலிருந்து விலகி போய் நம்ம வந்து உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காய்கறி எல்லாம் ஹைப்ரிடு, அதனுடைய மரபணு மாற்றங்கள், அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் அரிசி, பருப்பு எல்லாமே நோய் இல்லாமல் நமக்கு நிறையா விளையணும். சுருக்கமான 6 மாதத்தில் விளைஞ்ச அரிசி வந்து ஒரு 90 நாளில் விளையணும், 60 நாளில் விளையணும், 45 நாளில் விளையணும் அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து ஹைப்ரிடாக என்னைக்கு உயர் ரகமாக நம்ம என்னைக்கு அளவுக்கு அதிகமாக விளையணும், ஜனத்தொகை கோடி கூடிருச்சு அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம உற்பத்தியை பெருக்கணுமோ அன்னைக்கே நம்ம வந்து நோயவும் சேர்த்து பெருக்க ஆரம்பிச்சிட்டோம். அதோட என்ன உணவுப் பொருள் உற்பத்தி ஆச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி நோயும் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் மாப்பிள்ளை சம்பா, யானை கவுனி இந்த மாதிரி நெல்லெல்லாம் விதைச்சாங்க அப்படின்னா இந்த மாப்பிள்ளை சம்பாலாம் ஒரு 5 அடி ஆள் நின்று கையை தூக்குனா அவங்க கைக்கு மேலே இருக்கும் கதிர், அவ்வளோ ஹைட் இருக்கும், தண்ணியே தேவைப்படாது. ஆடி மாதம் பட்டத்தில் விதைப்பாங்க, 6 மாதம் கழித்து அறுப்பாங்க. தண்ணி இல்லாமல் மழையிலேயே விளைஞ்சிரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம உயர் ரகம் அப்படின்னு சொல்லி 1.5 அடி 2 அடியில் நெல்லை வந்து கொண்டு வந்துட்டோம். இந்த 1.5 அடி 2 அடி நெல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை பெஞ்ச உடனே சாஞ்சிருது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருச்சு, நெல் சாஞ்சிருச்சு, அழுகி போயிருச்சுங்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய நெல்லை வந்து விவசாயம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பண இழப்பீடும் விவசாயிகளுக்கு வந்து வராது. அதை சாப்பிட்ற நம்மளும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். இப்போ வந்து ரோபஸ்ட்டாக இருக்கிற ஒரு பொருளை சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம உடலும் அதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு 6 அடி உயரம் இருக்கிற ஒரு நெல்லை வெறும் 1.5 அடி உயரத்துக்கு நம்ம அதை வந்து மரபணு மாற்றம் பண்ணி குள்ளமாக கொண்டாந்துட்டு அதை சாப்பிட்டோம் அப்படின்னா 6 மாதம் விளையிற பொருளை நம்ம 1.5 மாதத்தில் விளைய வைக்கிறோம். அப்போ அதுக்குள்ள குணாதிசயங்களும் அதுக்குள்ள இயற்கையான சத்துக்களும் அதில் உள்ள மினரல்களும் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த மாற்றம் நம்ம பயிரில் கொண்டு வந்தது நம்ம உடல்லையும் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. அது முதல்ல என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய இரைப்பையில் ஜீரண சக்தியை குறைக்குது, வாயில் வந்து உமிழ்நீர் சுரப்பியை குறைக்குது. இதனால வரிசையாக ராஜ உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக தொடங்குது. அப்போ ராஜ உறுப்புகள் கெட்டு போக ஆரம்பித்த உடனே அடுத்தடுத்து ஒவ்வொரு நோயாக வருது. இதே மாதிரி தான் சர்க்கரை நோயும் நமக்கு வந்து உருவாகிறது, இப்படி தான் உருவாகுது. சர்க்கரை நோய் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 100க்கு 60 பேர் 70 பேருக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு. அதில் வேர்ல்டுலேயே இந்தியா தான் சர்க்கரை நோய்க்கு கேபிட்டல் அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலேயே அது எது கேபிட்டல்னு பார்த்தா தமிழ்நாடு தான் மிகப்பெரிய கேபிட்டலாக இருக்கும் போல் தெரியுது. இதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி ஒரு பல் துலக்கும் ஒரு ரெமிடி அவங்க பார்க்கணும். பல் துலக்கிறதுக்கு எதை வச்சு பல் தேய்ச்சா உமிழ்நீர் ஊறும் அப்படிங்கிறத அவங்க பார்த்தா தான் அது முதல் ஆரோக்கியம். அங்கே தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை அங்கே தான் நம்ம தொடங்குறோம். ஏன்னா வாயில் உமிழ்நீர் சுரந்தா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செமிக்கும். நிறைய இயற்கை ஆர்வலர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து பாரம்பரிய அரிசியை வாங்குங்க, சமைச்சு மென்று மென்று சாப்பிடுங்கம்பாங்க. வாயில் உமிழ்நீர் சுரந்தா தான் மெல்ல முடியும். ஏன்னா மெல்றதுக்கு வந்து அதுக்கு ஒரு நீர்மச்சத்து உள்ளே இருந்தால் தான் வெறும் இதை போட்டு போட்டு எவ்வளோ நேரம் மென்னுக்கிட்டே இருக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உமிழ்நீர் சுரந்தா மென்று சாப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சித்தர்கள் அந்த காலத்திலேயே சொன்னது வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க பேதி, நம்மளுடைய இரைப்பையை சுத்தமாக வச்சுருக்கணும்.
ம் ம்
அப்போ இன்னைக்கு நம்ம இருக்கிற சாப்பிட்ற சாப்பாடு பூராமே ரசாயன உரத்தால் விளைவிக்கப்பட்டது, பூராமே கெமிக்கல் பாய்சனாக தான் அதுக்கு வந்து பூச்சிக்கொல்லியாக அடிக்கிறாங்க.
ம்
இது எல்லாமே நம்ம உடம்புல போய் மிகப்பெரிய ரசாயன மாற்றத்தையும் நம்ம உடம்பை நிறைய கெடுக்கிற வேலையும் தான் செய்யுது. அதனால இனிமேல் பார்த்தீங்கன்னா 1 மாதத்துலேருந்து 2 மாதத்துக்கு ஒருக்க நம்ம இரைப்பையை கழுவணும். அப்போ பேதி சாப்பிடணும், மாதம் ஒருக்க பேதி சாப்பிடணும், வாயில் உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி பல்பொடி வச்சு பல் தேய்க்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி இருந்தால் சர்க்கரை நோய் வராது.
ம்
இந்த சர்க்கரை நோய்க்கு இப்போ நம்ம பார்த்தோம்னா, நம்ம இப்போ பஸ்போ செந்தூரம் என்னென்னமோ தயார் பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு 45 வருஷத்தில் ஒரு 31 வகையான மருந்து செஞ்சு கொடுத்து இப்போ 32வதாக ஒரு சொட்டு மருந்தாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
அதுக்கு முக்கியமான காரணம் சதுரகிரி மலை அடிவாரத்தில் நமக்கு தெரிந்த ஒரு சாமியார் சொன்ன முறை.
ம் ம்
அவர் வந்து பஸ்ப செந்தூரம்லாம் இன்றைக்கி ஜீரணம் பண்ணுற சக்தியோ அதை வந்து உடம்பு ஏற்றுக்கிற சக்தியோ இன்றைக்கி மனுஷனுக்கு இல்லை.
ம்
அதை சாராய வடிவில் கொடுத்தா தான், சொட்டு மருந்தில் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு வந்து ஜீரணமாக்கும். அதனால் அந்த மாதிரி போடுங்கன்னாரு. இப்போ அவர் சொன்ன அதே முறையில் நம்ம வந்து ஒரு 4 வகையான தீநீர் எடுத்து அதை ஒரு காம்பினேஷன் பண்ணி அந்த காம்பினேஷனை சொட்டு மருந்தாக கொடுக்குறோம்.
ம்
காலையில் 20 சொட்டு, மதியம் 20 சொட்டு, 20 20 சொட்டு இப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வந்து மிக வேகமாக மிக வெகுவாக அது வந்து கட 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 கடன்னு குறைஞ்சிரும். ஒரு 15 நாளில் நார்மலுக்கு வந்துடும். ஆங்கில மாத்திரை சாப்பிட்றவங்களாம் ஒரு 2 மாதத்துக்குள்ளே ஆங்கில மாத்திரையை நிப்பாட்டிடலாம். இன்சுலின் போடுறவங்க ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே இன்சுலின் நிப்பாட்டிடலாம். இது வந்து டைப் 2 சர்க்கரைக்கு மட்டும் இல்லை, டைப் 1 சர்க்கரைக்கும் நல்லா கேட்கும்.
ம்
டைப் 1 சர்க்கரைங்கிறது வந்து குழந்தைகளுக்கு வர்றது. அது வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து 21 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு வர்றது. அவங்களுக்கும் சர்க்கரை நோயை மிக வேகமாக குறைச்சிரும். அவங்களுக்கெல்லாம் 2 நேரம் 3 நேரம் இன்சுலின் போடுவாங்க.
ம்
அந்த இன்சுலினை அவங்க வேகமாக அவங்களுடைய மருத்துவரின் ஆலோசனைப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதுக்கப்புறம் அவங்க இன்சுலினை நிப்பாட்டிடலாம். ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக அவங்களால இன்சுலினை நிறுத்த முடியும்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுகர் எதனால் வருது, அந்த சுகருக்கு என்னென்ன மெடிசன் கொடுத்தா நல்லா வாங்க, அந்த சுகரு யார் யாருக்கு வரும், எல்லா விஷயத்தையும் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டார் ஐயா. ஆனால் இன்றைக்கி இன்னொன்று சேர்த்து புதுசாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஏரியாவில் முதல்ல அது எந்தெந்த ஏரியாவில் வந்துச்சு, இது வரக்கூடாதுன்னு என்ன பண்ணலாம், முதல்ல என்ன என்ன உறுப்புகளை நம்ம ரெடி பண்ணணும், எது வழியாக நம்ம வந்து அந்த உணவுகளை எடுத்துக்கிறோமோ முதல்ல அந்த உறுப்பை ரெடி பண்ண சொல்கிறாரு. என்னன்னாக்க, நம்ம வாய் வழியாக சாப்பிட்றோன்னா அந்த வாய் வழியாக சாப்பிட்ற சாப்பாடை வந்து முறையாக சாப்பிட்ணும். முறை இல்லாத எந்த பொருளும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி ஆர்கானிக் ஃபுட், அதாவது நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைச்சிது, முன்ன காலத்தில் கிடைச்ச ஒவ்வொரு பொருளும் ஐயா சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி எடுத்து சொல்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த பல்லு விளக்குற முறையும் அந்த பல்லில் சேர வேண்டிய உப்பு சத்தும் நார் சத்தும் சொல்லியிருக்காரு. பல்லு விளக்குற முறை சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம இன்றைக்கி ஏதோ என்னென்ன பேஸ்டெல்லாம் போட்டு பல்லு விளக்க போகிறோம். ஆனால் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா உப்பு போட்டு பல்லு விளக்கும் போது அதனோட ஈறுகள்லாம் க்ளீன் ஆகும். ரெண்டாவது அங்கே நம்மளுக்கு உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்குன்னு சொல்கிறார் ஐயா. அந்த உமிழ்நீர் வாயில் சுரந்துச்சுன்னா மட்டும்தான் கணையத்தில் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த கணையத்தில் உமிழ்நீர் சுரந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு இன்சுலின் வந்து இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சுன்னா மட்டும்தான் இன்சுலின் வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து அந்த சுகர் ஏறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, முதல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம பல்லு விளக்குற முறையில் ஆரம்பிக்குது. அந்த முறையில் ஆரம்பித்து நம்ம அடுத்தது இரைப்பைக்கு போகிறோம். இரைப்பையில் தேவையான நம்மளுக்கு ஜீரண சக்தி கிடைச்சா மட்டும்தான் இன்சுலின் கரெக்டாக சுரக்கும். அதனால் அதை கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் அவர் வந்து இந்த லாங் லைஃப் அப்படின்ற சொட்டு மருந்தை ரொம்ப தேடுதலுக்கு அப்புறம் அவர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோவில் சொல்லிட்டார். 31 டைம் இல்லை 35 டைமுக்கு மேலே இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அந்த தேடுதலுக்கு அப்புறம் எத்தனையோ பேருக்கு கொடுத்து வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி ஒரு மாமனிதராக வந்து வெளியே நிற்கிறாரு, உலகத்துக்கு தெரிகிறாரு. அதுக்கு காரணம் உங்களுடைய ஒத்துழைப்பு நிறைய கொடுத்துருக்கீங்க. அந்த ஒத்துழைப்பு இன்னும் மேலும் அதிகரிக்கணும். அதே மாதிரி இந்த லாங் லைஃப் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதாவது அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, டைப் 1 சுகர்னா சாதாரண விஷயம் இல்லை. குழந்தைங்களுக்கு இன்றைக்கி 7 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை டைப் 1ல் மாட்டிட்டு ரொம்ப அவசரப்படுறாங்க. அவங்களுக்கு கூட 15 நாளில் ரிசல்ட் எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் முதல் படி நம்ம சாப்பிட்ற உணவுகள் சொல்லியிருக்காரு. அந்த உணவில் ஆரம்பித்து ஜீரண பையில் ஆரம்பித்து நம்ம கணையத்தில் இன்சூரன்ஸ் இருக்கிற வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ அந்த உணவு முறைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும்னு சொல்கிறார் ஐயா. அதனால் இதுக்கப்புறம் அந்த சாப்பிட்ற உணவு முறையில் மாற்றுங்க, அதே மாதிரி உங்களுடைய உடற்பயிற்சி முறையில் மாற்றுங்க. இதெல்லாம் மாற்றிட்டு பழைய உணவுகளுக்கு மாறினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களால் வெளியே வர முடியும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி இதை வந்துட்டு உங்களுக்கு ஆலோசனைப்படி, அவருடைய ஆலோசனைப்படியும் அதே மாதிரி நீங்கள் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க ஆலோசனை கொடுப்பாங்க. எந்தெந்த டைமில் எடுத்துக்கணும், எந்த பேஷண்ட்டுக்கு எப்படி எடுக்கணும், அதாவது பெரியவங்களுக்கு எப்படி, சின்னவங்களுக்கு எப்படி, நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கு எப்படி எடுக்க சொல்லியிருக்காரோ அந்த முறைப்படி எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி அதில் உணவு முறைகளெல்லாம் சொல்லியிருக்காரு ஐயா. அந்த உணவு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் டயபெட்லேருந்து வெளியே வரலாம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வணக்கம் ஐயா.